வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இப்போ ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் ஒரு ஆண் ஜாதகர் அவருடைய கேள்வி பதில் விளக்கமாக இது அமையப் போகின்றது. அவருடைய பிறந்த தகவல் கொடுத்திருந்தார். அதற்கான ஜாதகம் ராசி கட்டம் நவாம்சம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் அவருடைய கேள்விகளுக்கான விளக்கங்களை தெளிவாக பார்க்கலாம். அவர் என்ன கேட்டிருந்தார்னா, அதிகமான போராட்டம் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக இருக்குது, மன நிம்மதிங்கிறது சுத்தமாக இல்லை, உடல் ஆரோக்கிய பிரச்சனை, குறிப்பாக பார்த்தோம்னா வயிறு சம்மந்தப்பட்ட அதிகப்படியான பிரச்சனைகள் இருக்குது, மற்றும் காதல் திருமணம் சாத்தியப்படுமா இல்லை அரேஞ்சு மேரேஜா அப்படின்னு கேட்டிருந்தார். மற்றும் வேலை சார்ந்த பிரச்சனைகளும் இருக்குது அப்படின்னு குறிப்பிட்டிருந்தார். அவர் கேட்ட கேள்விகள் அடிப்படையில் மன நிம்மதி இல்லை, சனி நல்லா இல்லை, மற்றும் உடல் பிரச்சனை. உடல் பிரச்சனை என்றாலே பார்த்தோம் என்றால் மன நிம்மதி இல்லை என்றால் சனியும் குருவும் நன்றாக இல்லை. உடல் பிரச்சனை என்றால் மறைவு ஸ்தானங்கள் 6, 8 நன்றாக இல்லை. வயிறு பிரச்சனை என்று குறிப்பிட்டிருக்கின்றார். 6, 7, 8 இடங்களை பார்க்க வேண்டும். மற்றும் வேலை என்று குறிப்பிட்டிருக்கின்றார். 6ஆம் இடத்தை பார்க்க வேண்டும். இதன் அடிப்படையில் திருமணம் காதல் திருமணமா அல்லது அரேஞ்ச்டு மேரேஜா அப்படின்னு கேட்டிருக்காரு. லவ் ஆர் அரேஞ்ச்டு அப்படிங்கிறத 5, 7ஆம் இடங்கள் தீர்மானிக்கப் போகின்றது. இதற்கெல்லாம் அவருடைய ஜாதக கட்டத்தில் தீர்வு இருக்கின்றதா என்பதை பார்க்கலாம். அவருக்கு நவாம்சம் சார்ந்து பார்க்கலாம். முதலில் லக்னத்திலேயே புதனும் சனியும். இங்கு புதன் லக்னாதிபதி ஆட்சியாகவே இருக்கின்றார். 2ஆம் இடத்தில் ராகு, 3இல் குரு, 4இல் செவ்வாய், 5இல் சந்திரன் மற்றும் இவருக்கு 8ஆம் இடத்தில் சூரியனும் கேதுவும் இருக்கின்றார்கள். தெளிவாகவே தெரிகின்றது. மற்றும் 10ஆம் இடத்தில் சுக்கிரன் உச்சமாக இருக்கின்றார். 11ஆம் இடம் மாந்தி இருக்கக்கூடிய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். இவருடைய அஷ்டமாதிபதி சனி லக்னத்தில் வருகின்றார். அடிவயிறு பிரச்சனையை கொடுக்கத்தான் செய்யும். மற்றபடி பார்த்தோம் என்றால் இவருக்கு கேதுவும் இவருக்கு 8ஆம் இடம் வருவது இதுபோன்ற மனக்குழப்பங்கள் சஞ்சலங்கள் ஏற்படுத்தத்தான் செய்யும். சனியும் சிறப்பாக இல்லை. லக்னம் ஆட்சியாக இருக்கின்றது. மற்றும் இவருடைய 3ஆம் அதிபதி 8ஆம் இடம் வரக்கூடிய அமைப்பு. காதல் திருமணத்திற்கு வாய்ப்பு இருக்கின்றதா என்றால் 5ஆம் அதிபதி உச்சமாக இருக்கின்றார். இருப்பினும் அவர் 12ஆம் அதிபதி என்பதையும் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனாலும் நிச்சயமாக காதல் திருமணத்திற்கான வாய்ப்புகள் அருமையாகவே உள்ளன. 7ஆம் அதிபதி 3ஆம் இடம். இவருக்கு பிரச்சனை தொடர்ச்சியாக இருக்குமா, அதிலிருந்து தீர்வு கிடைக்குமா என்றால் இவருக்கு 6ஆம் இடம் பார்த்தாலே தெரிகின்றது, ஒரு நீச்ச கிரகம் இருக்கின்றது. அதன் அடிப்படையில் வேலை மற்றும் ஆரோக்கிய பிரச்சனைகளை கொடுக்கத்தான் செய்யும். ஆனால் நிவர்த்தி செய்யக்கூடிய தன்மை பொருந்தியவராக இருக்கின்றார். இவருடைய 2ஆம் அதிபதி குடும்பம் சம்பந்த ஏற்கனவே 2ஆம் இடத்தில் ராகு இருக்கின்றார். குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தனவரவு சம்பந்தப்பட்ட கடன், இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் இயல்பாகவே தென்படத்தான் செய்கின்றன. ஆனால் இந்த ராகு இவருக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். சந்திரனும் நீச்சமாக இருப்பதன் அடிப்படையில் உறுதியாக அவருக்கு இந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அதை தீர்வு தரக்கூடிய வல்லமை பொருந்தியதாகவே இந்த கிரக அமைப்புகள் அவருக்கு சுட்டிக்காட்டுகின்றன. இவருக்கு இது போன்ற வேலை அமைப்புகள் இவருக்கு அதிகமாக இவரால் செயல்பட முடியும் என்றால் இவரால் நிச்சயமாக வெளிநாடு சார்ந்து இயங்க முடியும். அரசு சார்ந்த அமைப்புகள் நிச்சயமாக பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மற்றும் மத ரீதியாக ஆன்மீக ரீதியான செயல்பாடுகள் மற்றும் சுக்கிரன் செவ்வாய் இருந்தாலே கலைத்துறை, மீடியா, உணவு சம்பந்தப்பட்ட துறைகள், ஆடை அலங்காரம், வடிவமைப்பு, ஆபரணங்கள் தொடர்பான இது எல்லாமே இவருக்கு சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கின்றது. மற்றும் புதனும் நன்றாகவே இருக்கின்றார். அதன் அடிப்படையில் பொதுவாக புதனும் சனியும் சேர்ந்து லக்னத்திலே வருகின்றது. மருத்துவத்துறை சார்ந்து பாதுகாப்புத்துறை சார்ந்த அமைப்புகள் எல்லாம் இவருக்கு ஓரளவு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சுக்கிரன் செவ்வாயின் அடிப்படையில் இயங்கலாம், புதன் சனியின் அடிப்படையில் இவர் இயங்கலாம், சூரியன் கேதுவின் அடிப்படையில் இயங்கலாம். இது அவருக்கு நவாம்சத்தில் ஒரு குறிப்பிட்ட தன்மைகள் பொருந்தியதாக இருக்கின்றது. ராசி கட்டம் எப்படிப்பட்ட அம்சங்கள் பொருந்தியதாக இருக்கின்றது, அதன் அடிப்படையில் இவருக்கு முழுமையான வாழ்க்கை எவ்வாறு இருக்கப் போகின்றது, எவ்வாறு இவர் செயல்பட்டால் மேம்பாடான ஒரு பலன்களை இவரால் பெற முடியும் என்பதையும் தெளிவாக பார்க்கலாம். இவர் பூசம் 4ஆம் பாதம் நட்சத்திரத்தில் கடகராசியில் மேச லக்னத்தில் சனிக்கிழமையில் வளர்பிறையில் தான் பிறந்திருக்கின்றார். இவர் பிறக்கும் பொழுது சனி திசை தான் 2 வருடம் 4 மாத இருப்பு இருந்திருக்கின்றது. அவருக்கு லக்னத்திலேயே தெளிவாக சனி இருக்கின்றது. இது ஒரு லக்னம் சார்ந்த வர்க்கோத்தமம், அதாவது கிரக ஒரே லக்னம் சார்ந்து அமையவில்லை. ஆனால் இவருக்கு லக்னத்தில் பார்த்தோம் என்றால் சனி இருக்கக்கூடிய தன்மை பொருந்தியவராகவே இருப்பதனால் லக்னத்தில் சனி இருக்கக்கூடிய ஒரு வர்க்கோத்தமம். சுக்கிரன் செவ்வாய் இருக்கின்றது இரண்டாம் இடம் சார்ந்து. அதன் அடிப்படையில் சுக்கிரன் ஆட்சியாகவே இருக்கின்றார். புஷ்கர நவாம்சம் நட்சத்திர சாரமும் பொருந்திருக்கின்றார். ஒரு சிறப்பான அமைப்பு தான். நவாம்சத்திலும் பார்வை இருந்தது, ராசி கட்டத்திலும் இருப்பது மிக மிக யோகமான அமைப்பு. மூன்றாம் இடத்தில் சூரியனும் புதனும். இதன் அடிப்படையில் புதன் ஆட்சியாக இவருக்கு நவாம்சம் ராசி கட்டம் இரண்டிலுமே இருக்கின்றது. அதன் அடிப்படையில் புதன், சுக்கிரன், செவ்வாய் இவையெல்லாம் சிறப்பாக இருக்கின்றது. நான்கில் சந்திரன் ஆட்சியாக இருக்கின்றார். கிட்டத்தட்ட செவ்வாய் 2 3 சார்ந்து இயங்கக்கூடியவராக டிகிரி அடிப்படையில், புதன் 3 4 சார்ந்து இயங்கக்கூடியவராக. ஐந்தாம் இடத்தில் ராகு இருக்கின்றார். இவருக்கு நவாம்சத்தில் காதல் சார்ந்த வெற்றிகரமான பலன்கள் கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருந்தாலும் இங்கு அவருக்கு ராகு ஐந்தாம் இடத்தில் வருகின்றார். பொதுவாக ராகு ஐந்தாம் இடத்தில் வந்தாலே அனைவருக்கும் தெரியும், அதாவது பூர்வ சொத்துக்கள் அனுபவிப்பதில் சற்று தடைகளை கொடுப்பார். காதல் சார்ந்து பிணக்குகளை கொடுப்பதற்கு வாய்ப்புகள், குழந்தைகள் சார்ந்த பிணக்குகள் இயல்பாக இருந்தாலும் இந்த ராகு அவருக்கு நல்ல பலன்களை கொடுப்பார் என்றால் நல்ல பலன்களை கொடுப்பார், உறுதியாக சொல்ல முடியும். 11இல் கேது மற்றும் 12ஆம் இடத்தில் குரு ஆட்சியாக மறைகின்றார். கிட்டத்தட்ட குருவும் பார்த்தோம் என்றால் டிகிரி அடிப்படையில் 11 மற்றும் 12 சார்ந்து இயங்கக்கூடியவராகவே இருக்கின்றார். கிரக அமைப்புகள் வலிமை பொருந்தியதாக சிறப்பாகவே இருக்கின்றது. பெரிய அளவு பிரச்சனை ஏற்படுத்துவது இவருக்கு சனிதான். சனி ஏனென்றால் அவருக்கு அஷ்டமாதிபதியாக இருந்து அவருக்கு லக்னத்தில் வந்தார். இவருக்கு இங்கு 10ஆம் அதிபதியாக இருந்து கர்மாதிபதியாக இருந்து லக்னத்தில் வருகின்றார். அதுவும் நீச்சமாக வருகின்றார். அதன் அடிப்படையில் இவர் அதிகமாக இவர் சுய புகழை விரும்பக்கூடியவராக தன்னை மேம்படுத்திக் கொண்டே அதன் அடிப்படையில் இவரால் சிறப்பாக செயல்பட முடியும். முதலில் இவரை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆரோக்கிய மேம்பாடு மிக மிக அவசியம். அதையெல்லாம் சரியாக இருந்தால்தான் இவரால் அடுத்த கட்ட முயற்சிகளில் சிறப்பாக செயல்பட முடியும் என்கின்ற தன்மை பொருந்தியவராக இருக்கின்றார். மற்றபடி இவருக்கு பொதுவாக 5 மற்றும் 11ஆம் இடம் ராகு கேது இருப்பது தந்தை மற்றும் சகோதர அமைப்பில் இருக்கக்கூடிய கடமை அமைப்புகளை சுட்டிக்காட்டுகின்றது. குருவும் 12ஆம் இடத்தில் மறைவதனால் மூத்த உறவுகள் சார்ந்து, அதாவது தாத்தா பாட்டி மற்றும் முன்னோர்கள் மூதாதையர்கள் சார்ந்து கடமைகள் நிச்சயமாக அவசியம் இருக்கின்றது. குலதெய்வ வழிபாடு மிக மிக அவசியம். மற்றும் இவருக்கு என்னதான் தீர்வு, இவருக்கு பிரச்சனைகள் இருக்கின்றதா என்றால் நிச்சயமாக மனக்குழப்பம், சஞ்சலம் இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். வேலை நான் குறிப்பிட்டபடி திருமணம் என்று பார்த்தால் இந்த ராகு 5ஆம் இடத்தில் வந்தாலும் கூட காதல் வெற்றிகரமாக அமையும். ஏனென்றால் இவருடைய 2ஆம் அதிபதியான சுக்கிரன் ஆட்சியாக அவரை 7ஆம் அதிபதியாகவும் இருப்பதன் அடிப்படையில் இவர் நினைத்த இவருக்கான இவருக்கு தன்மைகளை பொருந்திய இவர் விரும்பிய ஒரு மணமகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை அதிகமாகவே ஏற்படுத்தும். மற்றும் லக்னாதிபதியும் இவருக்கு 2ஆம் இடம் சார்ந்து வருகின்றார். அவரே அஷ்டமாதிபதியும் கூட. அதன் அடிப்படையில் இவருக்கு குடும்ப பந்தம், பாசம், பிரியம் இயல்பாகவே இருக்கின்றது. உணவு, ஆடை அலங்காரம், ஆபரணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள், கலைத்துறை சார்ந்து இவரால் நிச்சயமாக சிறந்து விளங்க முடியும். நான் குறிப்பிட்டபடி பார்த்தோம் என்றால் இவரால் சூரியன் ராகு சார்ந்த பார்வையும் இருப்பதனால் ஃபோட்டோகிராஃபி, கேமரா சம்பந்தப்பட்ட துறைகளும் இவருக்கு நிச்சயமாக, ஐடி சம்பந்தப்பட்ட துறைகள், கம்யூனிகேஷன் தொடர்பான துறைகள், டிரைவிங் சம்பந்தப்பட்ட துறைகள் இவையெல்லாம் இவருக்கு நிச்சயமாக நீண்டகால முதலீடுகள், வர்த்தகம் இது எல்லாமே இவருக்கு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக இந்த சுக்கிரன் செவ்வாய் புதன் இருப்பதனால் டிரைவிங், ரியல் எஸ்டேட் மற்றும் ஆடை அலங்காரம், ஆபரணம், உணவு சம்பந்தப்பட்ட துறைகள், அக்ரிகல்ச்சராக இருக்கட்டும் மற்றும் டீச்சிங் தொடர்பான அமைப்புகள், ஐடி சம்பந்தப்பட்ட துறைகள் எல்லாம் இவரால் முயற்சி செய்தால் நிச்சயமாக கிடைக்கும். பயணம் சார்ந்த அமைப்புகளும் பலன் கொடுக்கக்கூடியதாகவே இருக்கின்றது. சந்திரன் ஆட்சியாக இருக்கின்றார். வீடு, வாகனம், சொத்துக்கள் எல்லாம் கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உண்டு. தாய் சார்ந்த பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். தந்தை சார்ந்து சற்று இருந்தாலும் 9ஆம் அதிபதியும் பார்க்க வேண்டும். 9ஆம் அதிபதி 12 சற்று தாமதமாக தந்தை சார்ந்த சொத்துக்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கத்தான் செய்கின்றன. மற்றபடி யோகம் பொருந்திய அமைப்பு தான். ஆனால் இவருக்கு ஆரோக்கியம் வேலைவாய்ப்புகள் இது போன்ற துறைகளில் அவர் முயற்சி செய்யும் பொழுது நிச்சயமாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் பிரகாசமாகவே உள்ளன. மற்றபடி இவருக்கு ஆறாம் அதிபதியும் பார்க்க வேண்டும். ஆறாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் ஆட்சியாகத்தான் இருக்கின்றார். அதன் அடிப்படையில் டிரைவிங், சிறு தொழில் அமைப்புகள், கம்யூனிகேஷன் தொடர்பான அமைப்புகள், கலைத்துறை, மீடியா துறை அமைப்புகள் எல்லாம் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கின்றது. பெரிய அளவில் வேலை சார்ந்து கவலைப்பட வேண்டியதில்லை. வேலை முயற்சி செய்தால் நிச்சயமாக கிடைக்கும். மனைவி சார்ந்து, காதல் சார்ந்த வெற்றிகரமான பலன்கள். ஆனால் இவருக்கு எப்பவும் மனக்குழப்பம், சஞ்சலம் இருக்கத்தான் செய்யும். இந்த சனியை சரி செய்ய வேண்டும். நவகிரக வழிபாடு செய்யுங்கள் அல்லது நல்ல இசையை கேளுங்கள். இசை சார்ந்த ஆர்வம் நிச்சயமாக உங்களுக்கு சனியை நிவர்த்தி செய்யும். மற்றும் தியானம், கான்சியஸ்னஸ், விழிப்புணர்வு தன்மை அதிகமாக தேவைப்படுகின்றது. மற்றபடி இயற்கை சூழலுடன் தொடர்பு இருப்பதாக இருக்கட்டும். மற்றபடி பார்த்தோம் என்றால் உங்களுடைய மனதளவில் நீங்கள் சனி என்றாலே மந்திரம் ஜபிக்க வேண்டும். நல்ல ஒரு காயத்ரி மந்திரம், ஏதேனும் உங்களுக்கு விரும்பிய கடவுளுடைய காயத்ரி மந்திரம் ஜெயிப்பது மிக மிக அருமையான பலன்கள். காலையில் அதிகாலையில் எழுந்து ஒரு காயத்ரி மந்திரம் ஜபித்துவிட்டு 108 முறை அந்த நாளை தொடங்குவது மிக மிக யோக பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மற்றபடி இந்த குழப்பங்கள் தீர நீங்கள் மந்திரம், கடவுள் நம்பிக்கை இதெல்லாம் மிக மிக அவசியம். ஏனென்றால் உங்களுக்கு ஏழாம் அதிபதி ஆட்சியாக இருப்பதனால் பெண் தெய்வம் சார்ந்த வழிபாடுகளும் மிக்க சிறப்பான யோகமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆயுள் ஆரோக்கியம் ஆயுள் சார்ந்து பார்க்க வேண்டும் என்றால் 6, 8, 10 பார்க்க வேண்டும். அதன் 10ஆம் அதிபதி லக்னத்திலே நீச்சமாக வருவது இது போன்ற குழப்பங்கள், சஞ்சலங்கள் இருக்கத்தான் செய்யும். மற்றபடி 9ஆம் அதிபதி சிறப்பு, 11 கேது வருவதாக இருக்கட்டும். 12ஆம் இடம் சிறப்பாக இருப்பதன் அடிப்படையில் சஞ்சலங்கள் இருந்தாலும் அதுக்கு தீர்வு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கத்தான் செய்கின்றன. மற்றபடி அஷ்டமாதிபதி 2ஆம் இடத்தில் வருகின்றார். அஷ்டமாதிபதி லக்னத்தில் வந்தார். அவருக்கு நவாம்சத்தில் இங்கு 2ஆம் இடத்தில் வருவது அவ்வளவு சிறப்பு என்று சொல்லிவிட முடியாது. இருந்தாலும் சற்று முன்னேற்றமான பலன்கள் தான். மற்றும் இவருக்கு 6ஆம் அதிபதி சிறப்பாகத்தான் இருக்கின்றார். அதன் அடிப்படையில் எல்லாமே இவரால் தீர்வு கொடுக்கக்கூடிய அம்சங்கள் பொருந்திய கிரக நிலைகள் தான் இருக்கின்றன. அதேபோல் இவர் கேட்டபடி இவருக்கு போராட்டம், அதாவது 3ஆம் இடத்தில் ஒரு கிரகம் ஆட்சியாக இருந்தாலே அதிகமாக பயணம், அலைச்சல் மற்றும் ஏதேனும் கண்ணுக்கு தெரியாத ஒரு எதிரி அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கத்தான் செய்யும். அவரே 6ஆம் அதிபதியாகவும் இருப்பதன் அடிப்படையில் அதன் அடிப்படையில் தைரியமாகவும் நம்பிக்கையாகவும் செயல்பட முடியும். எதையும் எதிர்கொள்ளக்கூடிய துணிச்சல் நிறைந்தவர் தான். நிச்சயமாக இவரால் சாதிக்கக்கூடிய வல்லமை இருக்கின்றது. போராட்டம், மன நிம்மதி, குழப்பங்கள் இருக்கத்தான் செய்யும். அதை அவர் எதிர்கொண்டு சாதிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர் தான். உடல் பிரச்சனைகள் நிச்சயமாக உடல் பிரச்சனை பெரிய அளவுக்கு அவருக்கு துன்பத்தை கொடுக்காது. அது நிவர்த்தியாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வயிறு பிரச்சனை தீர்வு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. திருமணம் சிறப்பாகவே அமையும். வேலையும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. மன குழப்பங்கள், சஞ்சலங்கள் அதிகமாக தென்படுகின்றன. பிறகு தசாபதிகள் பார்த்தோம் என்றாலும் சனி திசையில் தான் 2000 ஆண்டு வரை இருந்திருக்கின்றது. அடுத்து புதன் திசை 2017 புதன் திசை கடந்து வந்துவிட்டார். அடுத்து கேது தான் இவருக்கு அதிகப்படியான குழப்பங்கள், சஞ்சலங்களும் கொடுத்திருக்கும். ஏனென்றால் அவருக்கு நவாம்சத்திலும் 8ஆம் இடம் கேது வந்தார். இங்கு அவருக்கு கேது பெரிய அளவுக்கு பலன் கொடுத்திருக்க வாய்ப்புகள் மிக மிக குறைவே கேது. அடுத்து சுக்கிரன் தான் இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்றார். மிகவும் யோகமான திசை தான் இவருக்கு. சுக்கிரன் 2ஆம் இடத்தில் ஆட்சியாக இருக்கின்றார். 7ஆம் அதிபதியும் கூட. இந்த காலகட்டத்தில் நான் குறிப்பிட்ட அடிப்படையில் எல்லாம் இவரால் நிச்சயமாக சிறப்பாக செயல்பட முடியும். சுக்கிரன் சார்ந்த சுயபுத்தி தான் சென்று கொண்டிருக்கின்றது. காதல், திருமணம் அமையும். மனைவியுடன் சேர்ந்து செயல்படுங்கள், குடும்பமோடு சேர்ந்து செயல்படுங்கள். லக்னாதிபதி 2ஆம் இடத்தில் இருக்கின்றார். குடும்பமாக சேர்ந்து செயல்படுங்கள், மனைவியுடன் சேர்ந்து செயல்படுங்கள். நிச்சயமாக நல்ல ஒரு தொழில் சார்ந்து இயங்குங்கள். அல்லது நான் ஃபோட்டோகிராஃபி சம்மந்தப்பட்ட அமைப்புகளோ அல்லது ஒரு ஏதாவது பியூட்டி பார்லர், அலங்காரம் சம்மந்தப்பட்ட துறைகள், டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட துறைகள் இவையெல்லாம் உங்களுக்கு நல்ல பலன்களை, யோகமான பலன்களை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். மீடியா சம்மந்தப்பட்ட துறைகளும் நீங்கள் செயல்படுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு கவலைப்படக்கூடிய தன்மைகள் எதுவும் இல்லை. நிச்சயமாக எல்லாமே சரியாகக்கூடிய வாய்ப்பு பொருந்திய தசாபுத்தி அமைப்புகள் தான் சென்று கொண்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் சில மன குழப்பங்கள், சஞ்சலங்கள் அதை எவ்வாறு நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தேன். அவ்வாறு செயல்படுங்கள். உறுதியாக உங்களுக்கு எல்லா அமைப்புகளும் சிறப்பாக பெற்ற யோக ஜாதக அமைப்பு தான். உங்களுக்கு மற்றொரு குறைபாடு என்ன என்று பார்த்தோம் என்றால் கேது ராகு சார்ந்த ஒரு சார்பு கிரக நிலை இருக்கின்றது. அதாவது ஒரு புறத்தில் அதிகமான கிரக அமைப்புகளும் மற்றொரு புறத்தில் கிரகங்களை இல்லாத தன்மைகளும் இருக்கக்கூடிய இந்த ஒரு அமைப்பு என்பது அதிகமான மன போராட்டங்களை, சஞ்சலங்களை கொடுக்கும். நிச்சயமாக இவர்கள் இப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு தான் பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ், பெரிய பெரிய வாழ்வில் பலன்கள் அனுபவித்தவர்களுக்கெல்லாம் இருக்கும். இதுபோன்ற ஒரு சார்பு கிரக அமைப்பு என்பது நிச்சயமாக ஏதோ ஒரு காலகட்டத்தில் சாதிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக இருப்பார்கள். ஏனென்றால் உங்களுக்கு பார்த்தோம் என்றால் இந்த ஒரு சார்பு கிரகங்கள் என்பது, அதாவது 5க்கு பிறகு இந்த மறுபுறம் உங்களுக்கு அதிகமான கிரக அமைப்புகளும் இந்த சைடு குறைவான அமைப்புகளும் இருந்தால் மிகவும் சிறப்பு. ஆனால் உங்களுக்கு லக்னத்திலிருந்து தொடர்ச்சியாக பார்த்தோம் என்றால் 5 இடங்கள் வரை கிரகங்களும் பிறகு 11, 12 சார்ந்து இயங்குவது சற்று மிக மிக தாமதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். குடும்பம் சார்ந்த குடும்ப கட்டமைப்பை வலுப்படுத்துவது இதையெல்லாம் மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. இதையெல்லாம் நீங்கள் சரி செய்யும் பட்சத்தில் உறுதியாக உங்களுடைய வாழ்வியல் எதிர்காலம் சிறப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளன. தைரியமாக நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை சிறக்கும். மற்றபடி உங்கள் வாழ்வில் எல்லா வளமும் புகழும் பெற்று சிறப்பாக வாழ பிறந்தவர் தான். இறைவனும் நல்லா புரிவார். நாமும் உங்களுக்காக வேண்டிக் கொள்கின்றோம். இதுதான் உங்களுடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இதுபோன்ற ஜாதகம் ஜோதிடம் தொடர்பான விளக்கப்பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.